வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நாம இன்னைக்கு கோவை மாவட்டம் இரும்பொறை தாங்க வந்திருக்கிறோம். அங்க பாத்தீங்கன்னா இதயவனம் இளங்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளைஞர் பெங்களூர்ல நகரம் சார்ந்த ஒரு வாழ்க்கை முறையில இருந்துட்டு இந்த உயிரற்ற சூழல்ல இனிமே நம்மளால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நாம எந்த ஒரு வாழ்க்கையில இருந்தோமோ மண் சார்ந்தும் மரபு சார்ந்தும் நம்ம சூழ்நிலை சார்ந்து நம்மளோட உணவு இருப்பிடம் எல்லாமே அதை சார்ந்து இருந்துச்சு. அதே மாதிரி தற்சார்பா தனக்கான வாழ்க்கை முறையை வந்து இவர் உருவாக்கிட்டு இருக்காரு.
இப்போ கோவிலோட கட்டமைப்பே பார்த்துட்டிங்கன்னா வானம் பார்க்கறதுக்காகத்தான் கோவிலோட கட்டமைப்பே. இப்போ கோயிலில் பார்த்துட்டிங்கன்னா இந்த வானியலை பார்க்குற ஒரு விண்ணாராய்ச்சி கூடம். அங்கே இந்த வாழ்வியல்களை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை அங்கே சொன்னாங்க. எப்போ மழை வரும், எப்போ வெயில் அடிக்கு, எப்போ வந்து மாத பிறப்பு, எந்த பருவம் தொடங்குது, இது எல்லாமே கோயில்கள் மூலமாக தான் மக்களுக்கு போச்சு. அதனால தான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். இப்போ எங்கள் வாழ்வியலில் தானாக வரும் தாவரங்களில் உணவை எடுத்துக்கிறதுல இந்த நெருஞ்சியையும் நாங்கள் உணவாக எடுத்துக்கிறோம். இது இதை பறித்து துவையலாக செஞ்சு சாப்பிட்லாங்க. இந்த தேமல்கெல்லாம் இதை வச்சு தேய்ப்பாங்க. அப்படி தேய்ச்சா அது நல்லாயிரும். இது ஒரு மருத்துவ குணம் உள்ளது. அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் இளங்கோ. இரும்பொறை கிராமம், கோவை மாவட்டத்தில் ஒரு நாலரை ஏக்கர் நிலம் வாங்கி கடந்த ஐந்து ஆண்டுகளாக குறைந்த வளங்களை கொண்டு நிறைவாக வாழ முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் நாங்கள் வாழ்வியலில் நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். இந்த வாழ்வியலுக்கு வர காரணம் என்ன அப்படின்னு நிறையா கேள்விகள் கேட்கப்படுகிறது. இந்த வாழ்வியலுக்கான காரணம் என்ன, நான் நவீனத்திலிருந்து பிதுங்கி வந்தது தான் அந்த வாழ்க்கை. அந்த நவீன வாழ்க்கை எனக்கு நான் ஆரம்பத்திலேயே கிராமத்து வாழ்க்கையிலிருந்து நகரத்துக்கு போனதுனால எனக்கு மறுபடி எனக்கு கிராம வாழ்க்கை தான் பிடிச்சிருந்தது. இப்போ அதை நோக்கி நான் மடிற்கு பயணிக்கும் பொழுது தான் என்ன எனக்கான வாழ்க்கையை நான் அங்கே தேர்ந்தெடுத்துக்கிட்டேன்.
இப்போ உங்களுக்கான புரிதல் இருக்கு. இப்ப மனைவி எல்லாரோடையும் சேர்ந்து இது பண்ணா அவங்கள எப்படி நீங்க இது பண்ணி கன்வின்ஸ் பண்ணீங்க?
இது வந்து என்னோட பெற்றோர்களுக்கு சொல்கிறதுக்கே பார்த்துட்டீங்க கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் எடுத்துடுச்சு. ஒரு நிலம் வாங்கி எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, எதிலிருந்து ஆரம்பிக்கிறதுன்னு ஒரு குழப்ப நிலையில இருந்தது. வாழ்வதற்கான முதல்ல இடத்த ஏற்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக முதல்ல வீடு கட்டணும். அப்போ ஒரு இடத்துல இருக்கோம்னா நீர், அப்புறம் தங்கறதுக்கான இடம், இந்த ரெண்டு விஷயம் வேணும். அப்படிங்கும்போது முதல்ல கூரையை அமைச்சுக்கிட்டு அதில் மழைநீர் அறுவடை பண்ணி அதில் வந்து சுற்றுச்சூழலை வந்து வச்சு வீடு அமைச்சுக்கிட்டோம். இப்படித்தான் காட்டில் இருக்கிற கல் மண்ணுங்களை எடுத்து வீடு கட்டணும். இப்போ இங்கே எங்களுக்கு வந்து தங்கறதுக்கான இடம், அப்புறம் எங்களுக்கான நீர், கிடைக்க கிடைச்சிது மழைநீர் சேகரிப்பு பண்ணி. இப்போ அதவே வச்சு படிப்படியாக ஐந்து ஆண்டுகளாக வீடு கட்டி முடிவடைஞ்சது. இதை தான் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். இதை பண்ணி இது ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தின பிற்பாடு தான் நான் கல்யாணத்துக்கு நான் விஷயங்களே போச்சு. அப்போது கல்யாணம் பண்ணும்போது என்னோடய ப்ரொஃபைலை பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு வறண்ட காடு வச்சுருக்கோம். அங்கே வந்து எந்த மின்சார வசதிகள் எதுவும் கிடையாது. அதில் தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிறத அந்த பெண் வீட்டார்கிட்ட சொல்லும் பொழுது, பெண் வீட்டையும் சொல்லும் பொழுது ஒரு கட்டத்தில் அவங்க ஏற்றுக்கிறாங்க, சரின்ட்டு கல்யாணம் ஆகிட்டாங்க. அப்புறம் இங்கே வந்ததுக்கு பிற்பாடு நான் அப்போ பெங்களூரில் பணி செஞ்சுட்டு இருந்த போது நான் அந்த வாழ்க்கையும் காமிச்சேன், அவங்களுக்கு இந்த வாழ்க்கையும் காமிச்சேன். அவங்களுக்கு எது பொருந்ததோ அதை நீங்கள் அதன்படி நான் போகிறேன் அப்படின்னு சொல்லும்போது மனைவிக்கு இந்த வாழ்க்கையே பொ மிக பொருந்திருச்சு. அவங்களுக்கு இதுதான் பொருத்தமான வாழ்க்கைங்கிறத தேர்ந்தெடுத்துட்டாங்க. அதே போல் அம்மா அப்பா முன்னாடி எதிர்ப்பு காட்டிட்டு இருந்ததும் கூட மறுபடியும் அவங்க பழைய வாழ்வியலுக்கு வந்ததுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியமாகவும் நிறைவாகவும் இந்த வாழ்க்கையில் கிடைக்குதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இப்படித்தான் எனக்கு குடும்பத்தோட ஒத்துழைப்பு இருந்தது. அது போக என்னோட சுற்றம், நட்பு வட்டங்கள் இதெல்லாமே பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் ஒரு குழுவாக இணைஞ்சு ஒரு ஒத்த மனப்பான்மை உள்ளவங்கள ஒன்று சேர்ந்து நாம் அது வாழ்வியலாக முன்னெடுக்கும் பொழுது நமக்கு ஒரு ஆதரவு கிடைக்குது. நம்ம என்னதான் நமக்கு பொருளாதாரமோ நிலமோ நமக்கு சார்ந்தது எல்லாமே இருந்தாலுமே இந்த ஒத்த மனப்பான்மை உள்ளவங்க வந்து பெரிய ஊக்கத்தை கொடுக்குது. அதில் நிறைய பேர் நமக்கு வழிகாட்டிகளாக இருந்திருக்காங்க. நம்ம அதில் அதில் நம் மரபு சார்ந்த விஷயங்கள்ல தமிழ்நாட்டில் நிறைய பேர் வழிகாட்டலுக்கு இருக்காங்க. அவங்க எல்லாத்தோட வழிகாட்டலுமே எனக்கு எது பொருந்துதோ அதை எடுத்துக்கிட்டு இந்த வாழ்க்கைக்கு நான் முன்னெடுத்து இந்த நிலத்தை சார்ந்து என்னென்ன பண்ண முடியுமோ அதை நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வானம் பார்க்குறது பார்த்துட்டிங்கன்னா தினம் காலையில் எட்டு மணிக்கு இங்கே வந்து இருந்து சூரியனோட நகர்வை கவனிப்போம். அப்போ எந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்படி இப்போ பார்த்துட்டிங்கன்னா இப்போ சூரியனோட நகர்வு இந்த இடத்துல இருக்குது. பயணிக்கிறது வந்து சூரியன் இப்படி பயணிக்குது, அப்படி இப்படி ஆறு மாதம் இப்படி பயணிக்குது, ஆறு மாதம் வடக்கு நோக்கி பயணிக்குது. நாங்கள் எப்படி காலத்தை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் நாட்காட்டியை வந்து நாங்கள் வச்சுக்கிறோம் அப்படிங்கும்போது பார்த்து கேட்டிங்கன்னா, சூரியன் வந்து இதனோட நிழல் இப்போ மேகமூட்டமாக்கிறனால உங்களுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குது. இது இதனோட நிழல் வந்து இந்த இந்த மைய கோடு இருக்கு பாருங்க, இந்த மைய கோட்டு மேலே விழுந்துச்சுன்னா சித்திரை ஒன்று. அப்போ சூரியன் இங்கே இருக்கும் பொழுது சித்திரை ஒன்று.
வைகாசி ஒன்று, ஆனி ஒன்று, ஆடி ஒன்று இங்கே வந்துடும். இங்கே வந்ததுக்கு பிற்பாடு இதுக்கு மேலே நகராமல் அது இந்த இடம்தான் வந்து சங்கராந்தி, வடக்கு சங்கராந்தி அப்படின்னு சொல்லுவோம். சங்கர்னா சூரியன், அந்தினா முடிவடைகிறது. இது திரும்புகிற இடம், இந்த கதிர் திருப்ப நாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்போ ஆடி ஒன்று, ஆவணி ஒன்று, புரட்டாசி ஒன்று, ஐப்பசி ஒன்று. இப்போ பார்த்துட்டுனா ஐப்பசி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மார்கழி ஒன்று, தை ஒன்று, மாசி ஒன்று, பங்குனி ஒன்று, மறுபடியும் சித்திரை ஒன்று. இப்படித்தான் ஆறு மாதம் சூரியன் இப்படி பயணிக்குது. ஆறு மாதம் சூரியன் வந்து வடக்கு நோக்கி பயணிக்குது. இதைத்தான் வந்து வட செலவு தென் செலவுன்னு சொல்லுவாங்க. அதாவது உத்தராயண தட்சிணாயனம்னு சொல்லுவாங்க. நிலமும் பொழுதும் முதற்பொருள், சரிங்களா? நம்ம வந்து ஒரு இந்த நிலத்துக்கு இப்போ நாம் வந்து வானமெல்லாம் கவனித்து நாங்கள் வந்து கற்போட்டம் பார்த்து எங்களுக்கான மழையை நாங்கள் கணிக்கிறோம். இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாது. என்னை சுற்றி இங்கே இருக்கிற இந்த இந்த இடத்துல இருந்து நாலு கிலோமீட்டர் சுற்றளவுல தான் நான் கணிக்கிறது பொருந்தும். இப்போ ஒரே வெய்ய சூரியன் தான், ஒரே வெயில் தான். அந்த வெயில் வந்து இங்கே வெப்பமாக இருக்குது, அதே ஊட்டியில் என்னவா இருக்குங்க, குளிராக இருக்குது இல்லைங்களா? அப்போ இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரே தன்மையுள்ள வெப்பம் வேறுபடுது. அதுபோல் இந்த நிலத்துக்குரிய காலநிலையும் இந்த நிலத்துக்குரிய பருவங்களையும் அந்தந்த இடத்துல இருக்கிற சொல்ல முடியும். இப்போ நான் இங்கே ஒரு சொல்கிற விஷயம் வந்து எல்லாத்துக்கும் பொருந்தாது, இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதை அடிப்படையாக எடுத்து அந்தந்த இடத்துல அவங்க இங்கே பார்த்தா தான் அந்த நிலத்தை புரிஞ்சுக்கிட்டு அந்த நிலத்துக்கான என்ன செய்யணும் காலநிலையும் புரிஞ்சுக்கிட்டு அங்கே வந்து வேளாண்மையாகட்டும் இல்லை வாழ்வியலாகட்டும் திட்டமிட முடியும். இப்போ கோவிலோட கட்டமைப்பே பார்த்துட்டிங்கன்னா வானம் பார்க்கறதுக்காகத்தான் கோயிலோட கட்டமைப்பே. ஆனால் நாம் வந்து அதை அதை பயன்படுத்தாமல் விட்டுட்டோம் காலப்போக்கில். இந்த க இந்த அமைப்பு பார்த்துட்டிங்கன்னா அது அதுதான் கொடிமரம் கோயிலில். இந்த இங்கே இருக்கிற நம்ம நின்று பார்க்குற இந்த இடம் தான் வந்து தினம் நின்று பார்க்கக்கூடிய இடம். இப்போ கோயிலில் பார்த்துட்டிங்கன்னா அது சிலையாக வச்சுருப்பாங்க. இது பார்த்தா எங்கள் முன்னோர்களோட குலதெய்வமாக நாங்கள் வச்சுருக்கோம். அதனோட அடிப்படை என்னென்னா இது ஒரு மரியாதைக்காக செயல்படக்கூடியது. இந்த பாருங்க, ஏழு கன்னிமார்கள் இருக்குங்க. ஏழு கன்னிமார்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு ஏழு கோள்களை பற்றி சொல்கிறது, அதனோட குணங்களை பற்றி சொல்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு பின்னாடி பெரிய அறிவியல் பூர்வமான கருத்துக்கள் இருக்குது. அது காலப்போக்கில் மறக்கடிக்கப்பட்டுச்சு. இப்போ நம்ம அதை கொண்டு வந்துட்டு இப்போ இதை நம்ம ஒரு பெரிய வழிபாடோ அப்படிங்கிறத விட இதில் இருக்கிற அறிவியல் தத்துவத்தை எடுத்துட்டு வாழ்க்கைக்கு நம்ம கொண்டு வரோம். நம்ம வாழ்வியல பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏழு தான் பல்வேறு விதமாக நமக்கு இருக்கு. அதை புரிஞ்சுக்கிட்டு வாழ்வியல் கட்டமைச்சுக்கணும். இப்போ அந்த ஏழு கோள்கள் தான் நம்மளுக்கு ஏழு வண்ணங்களாக இருக்கு. அதை வச்சு தான் ஏழு அந்த ஏழு கோள்கள் தான் ஏழு கிழமைகளாக நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த ஏழு சக்திகளை தான் நம்ம தெய்வங்களாக நம்ம பார்க்குறோம். அந்த ஏழு கோள்கள் தான் வந்து ஏழு பரம்பரையாக இருக்குது. இப்போ இந்த அறிவியல் முறையிலே பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்ஏ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏழாவது பரம்பரைங்கிறது வந்து இந்த முதல் பரம்பரையிலேருந்து அப்படியே வந்து நாலேஜ் டிரான்ஸ்ஃபர் ஆகும்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த இந்த சுழற்சியில் அது அப்படியே வந்துட்டே இருக்குங்கிறது ஒரு கருத்து. அந்த ஏழு பருவங்கள் வந்து ஆண்களுக்கு வந்து இந்த மாதிரி பருவங்கள், பெண்களுக்கு வந்து இந்த மாதிரி பருவங்கள், அப்புறம் அந்த ஏழு கோள்கள் தான் நம்ம உடம்புல ஏழு சக்கரங்களாக இருக்குது. இது எங்கள் பு புரிதல் படி நிலவு சுற்றுக்கள், பூமி சுற்றுக்கள், சூரிய சுற்றுக்கள்னு இந்த மாதிரி தமிழர்களோட வெள்ளிய விண்ணியலும் வாழ்வியலும் இதெல்லாமே பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. இந்த விஷயங்களை சொல்லி தர்றது தான் கோயில்கள். இப்போ கோயிலில் பார்த்துட்டீங்கன்னா இந்த வானியலை பார்க்கிற ஒரு விண்ணாராய்ச்சி கூடம். அங்கே இந்த வாழ்வியல்களை புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கைக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை அங்கே சொன்னாங்க. எப்போ மழை வரும், எப்போ வெயில் அடிக்கு, எப்போ வந்து மாத பிறப்பு, எந்த பருவம் தொடங்குது, இது எல்லாமே கோயில்கள் மூலமாக தான் மக்களுக்கு போச்சு. அதனால தான் கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேணாம்னு சொன்னதுக்கு காரணம் அதுதான். கோயிலோட அடிப்படை விஷயங்களை பார்த்தீங்கன்னா வானியல், வான் கவனிக்கிறது, அதான் ஆறு கால பூசையே வந்து ஆறு காலத்தை ஆறு பொழுதுகளையும் வானியல் மாற்றங்களை புரிஞ்சுக்கிட்டு அதை குறிப்பெடுத்து மக்களுக்கு வழிகாட்டுறது தான் கோயிலோட வேலை. ஆனால் அது இப்போ தற் தற்காலங்களில் அது பண்ணுறதில்ல. அதை பற்றி சொல்கிறதுக்கும் வேறு ஒன்றும் எனக்கு விருப்பம் இல்லை. இதுதான் நம்மளோட புரிதல், வாழ்க்கைக்கான புரிதல். இது வந்து எப்படி வந்து நாட்காட்டி இதன் மூலம் எப்படி இருக்குது, இதன் மூலமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, பட்டம் பருவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுல இந்த விஷயம். இப்போது நாங்கள் நாட்காட்டிங்கிறது வெறும் சூரியனோட நகரம் மட்டும் பார்த்து சொல்லுவோம். தாவரங்களோட இயல்புகளை புரிஞ்சுக்கிட்டு நாங்கள் நாட்காட்டியை நாங்கள் பயன்படுத்திட்டு வர்றோம். அந்த வகையில் பார்க்கும்போது சித்திரை ஒன்றாம் தேதி இந்த காட்டு மல்லிப்பூக்கு இதை நான் பதிவாகவும் போட்டிருக்கிறேன். பாருங்க, இது பாருங்க, இதெல்லாமே காட்டுப்பன்றி வந்த தாரைகள் தான். வந்து இப்போ என்ன விவசாயத்துக்குள்ளே போயிடுது. இப்போ நான் இங்கே வந்து நீர் பாய்ச்சும் வேளாண்மை பண்ணும்பொழுது என்ன ஆகுங்க, அது அடிக்கடிக்கு வந்து தொந்தரவு பண்ணிட்டு இருக்கு. அப்போது அதனால தான் நாங்கள் வந்து மூணு மாதம் வேளாண்மை மட்டும் பண்ணிக்கிட்டு மீதியெல்லாம் காட்டை சும்மா ஓட்டுறோம். இது ஒரு மேட்டு பகுதியான இடம், நீர் குறைவாக உள்ள ஒரு பகுதி. இங்கே போய் வாழையும் தென்னையும் போடும்பொழுது என்ன ஆகுதுன்னா எனக்கு நிறையா உழைப்பு போட வேண்டியதாக இருக்குது, நிறைய செலவுகள் ஏற்பட வேண்டியிருக்குது. அதே பார்த்தீங்கன்னா பாருங்க, இது இலுப்பை மரம், இதெல்லாம் இயல்பாக நல்லா செழிப்பாக வருது, வெப்பத்தை தாங்கி வளருது. அப்போ இதை சார்ந்தது என்னோட வாழ்வியல் இருக்கணும். இங்கே எங்கே நாங்கள் நம்ம தவறு பண்ணுறோன்னா, நம்ம வந்து இந்த மாதிரியான தாவரங்களை நாம் அழிச்சிட்டு நம்ம பணப்பயிர்னு சொல்லிட்டு இந்த வியாபாரத்துக்கான தாவரங்களை வளர்த்தெடுத்துடுறோம். அதுதான் வியாபாரம். இப்போ நான் வந்து இப்போ இப்போ வாழை போட்டிருக்கோன்னு வச்சுக்கோங்களேன், வாழையிலிருந்து நான் பணம் எடுத்து நான் என்ன பண்ண போகிறேன், அதை விற்று நான் அதை எடுத்து என்ன பண்ண போகிறேங்க, அரிசி வாங்க போகிறேன், பருப்பு வாங்க போகிறேன், வெங்காய மிளகா வாங்க போகிறேன். அதையே நீங்கள் இங்கே வளர்த்தெடுத்துக்க வேண்டியது தானே. அப்போ ஒரே தாவரங்கள் போகிறதுனால தான் இங்கே சிக்கல். இப்போ வாழை என்ன, அதெல்லாம் ஜாக்பாட் மாதிரி திடீர்னு கா காற்று அடிச்சதுன்னா முடிஞ்சு போச்சு. இந்த நிலத்துக்குரிய இது என்னன்னா மானாவாரியாக பண்ணுறது இங்கே இயல்பு. இங்கே இப்போ வந்து நம்ம இந்த சூழலுக்கு மாற்றாக நம்ம வந்து வாழையும் தென்னையும் போடும்பொழுது அது நீர் அதிகமாக தேவைப்படக்கூடிய தாவரங்கள். அப்போ அதை இங்கே வளர்த்து எடுக்கும்போது தான் எனக்கு போர் போட வேண்டியதாக இருக்குது, எனக்கு வந்து நீர்வாய்ச்சும் வேளாண்மை செய்ய வேண்டியதாக இருக்குது. இந்த நிலத்துக்கு நீர்வாய்ச்சும் வேளாண்மை பொருத்தமானது அல்ல, அது மருத நிலத்துக்குரியது. நம்ம வாழ்வியலுக்கு அடிப்படையானது என்னென்னா உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை. இப்போ அதில் வந்து நமக்கு வீடு கட்டுறதுல பார்த்துட்டிங்கன்னா, இப்போ இந்த காட்டில் இருக்கிற கல்லுகளை தான் எடுத்து இந்த அடுக்கி இந்த கட்டுமானத்தை நாங்கள் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா எந்த கற்களையுமே வந்து நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம். இப்போ கட்டுமானத்தில் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னா, இந்த எந்த வடிவத்தில் உள்ள கற்களையுமே நம்ம வந்து இந்த இந்த கட்டுமானத்துக்கு நம்ம பயன்படுத்த முடியும். இப்போ ஹாலோ பிளாக்கு, செங்கல் இதெல்லாம் வைக்கும் பொழுது கட்டுமானத்தில் வந்து அவங்களுக்கு பெரிய சிந்தனைங்கிறதெல்லாம் அதில் மிக குறைவு. எப்படின்னா எல்லாமே சீராக இருக்குது, எடுத்து அப்படியே வச்சிடலாம், வச்சு அதுக்கான கட்டுமானத்தை ஏற்படுத்துறாங்க. இது அப்படி இல்லை. இந்த கல் ஒரு கல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பது முகம்னு சொல்லுவாங்க பொதுவாக இங்கே. அந்த ஒம்பது முகத்தை வச்சு நம்ம அதுக்கான இடத்த வச்சு நம்ம இப்போ பாருங்க, எல்லா வகையான கற்கள் எதையுமே உடைக்கல, எதுவும் பண்ணல. அந்த இருக்கிற வடிவத்துக்கு ஏற்ற மாதிரி அடுக்கி நாங்கள் இது பண்ணியிருக்கோம். இது இதை தெரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இந்த முறையை தெரிஞ்சுக்கிட்டாவே இதுதான் மரபு கட்டுமானத்துக்கு அடிப்படை. இது எங்கிருந்து எடுத்தது? இதுக்கான மூலப்பொருள் காடுகளை சுத்தம் பண்ணோம். இந்த கா இந்த வயலில் இருக்கிற க க பெருங்கற்களை எடுத்தோம், அது எங்களுக்கு கட்டுமானமும் ஆகுது. இப்படித்தான் வீடு பண்ணியிருக்கோம். இது பார்த்துட்டிங்கன்னா வெப்பாலைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்ல எல்லாம் இது வந்து பாலமரம்னு சொல்லுவாங்க.
இது இதில் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ளது. அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த சொரியாசிஸ்க்கெல்லாம் வந்து இந்த இதிலிருந்து எடுக்கப்படுற எண்ணெய் தான் பயன்படுத்துகிறாங்க. பொடுகுக்கு, சொரியாசிஸ்க்கெல்லாம் இது மிகச்சிறந்த மருந்து. இந்த எண்ணெயில் இந்த மரத்துலேருந்து எடுக்கப்படுற எண்ணெய் இதிலிருந்து காய்ச்சுவாங்க. இந்த இலையை பறித்து காய்ச்சக்கூடியது. இப்போ பாருங்க, இந்த மழைக்காலத்துக்கு இந்த நெருஞ்சி செடி நல்லா முளைச்சிருக்கு. இந்த இதையே நாங்கள் வந்து கீரையாக ப சமைச்சு சாப்பிட்றோம். அப்போ இது இந்த பருவத்துக்கான எங்களுக்கு ஒரு கீரையாக பயன்படுது.
இது எப்படி உணவுல பயன்படுத்துறீங்க?
வழக்கமாக கீரை எப்படி நம்ம செய்கிறோம், பறித்து இந்த கொழுந்துகளை எடுத்து வணக்கி நம்ம துவையலாக சாப்பிடலாம். கம்பி வேலியோட உயிர் வேலி சிறந்தது. இப்போ எல்லா நான் சொல்லி தெரியுங்களே, எல்லாத்துக்குமே நல்லா தெரியும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பாரு, இதெல்லாம் வந்து வேலிக்கான தாவரம், சொரமுள்ளுன்னு சொல்லுவாங்க இந்த பகுதியில். இது ஏழு லேயர் இருக்குங்க இதில். இந்த ஏழு லேயரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பாதுகாப்பான ஒரு வேலி தாவரம் இது. இதில் வந்து குருவிகளெல்லாம் நல்லா தங்கறதுக்கான ஒரு இடம் ஏற்படுத்தி கொடுக்கும். இதையெல்லாம் தவிர்த்துட்டு போகிறதுனால தான் இப்போ நமக்கு வந்து கம்பி வேலி போட்டு உயிர் வேலி இல்லாத செயற்கை வேலியாக ஆகிப்போச்சு. இந்த சுண்டக்காய் செடி இப்போ பூ பூ எடுத்திருக்கு, இனி காய் பிடிக்கும். இது வந்து இந்த நிலத்துல இயல்பாக வரக்கூடிய தாவரம். இந்த சுண்டைக்காயை வற்றல் பண்ணி நாங்கள் உணவுக்கு எடுத்துக்கிறோம். இது ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. இரும்பு சத்து ரொம்ப ஜாஸ்தியானது. நீங்கள் பொதுவாக வெளியில் இருக்கிற சுண்டைக்காய்க்கும் இதுக்கும் வேறுபாடு அதிகம். இப்போ இதே வனத்தில் வந்து இரண்டு தாவரங்களை முழுமையாக நுகர்றோம். அதில் வந்து ஆமணக்கு செடி ஒன்று. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த ஆமணக்கு செடி இப்போ நிலத்துல இருக்குது. இது வந்து நிலத்துக்கு ஒரு மூடாக்கா பயன்படுது. மூடாக்கா இருக்கும் பொழுது இதனோட நீர் தன்மையை அப்படியே வச்சிருக்குது. அதுக்கடுத்து பார்க்கும்போது இந்த தட்டை செடிக்கான அந்த பூச்சி விரட்டியாகவும் இருக்குது. மற்ற தாவரங்களையும் வளர்த்துருக்குது. இன்னும் ஒரு சில கா காலகட்டங்களில் வந்து இந்த இலை கூட தீவனமாகவும் பயன்படுது. அப்புறம் இந்த காயிலிருந்து விதை எடுக்கிறோம். இப்போ பாருங்க, இது காஞ்சிடுச்சு. இந்த காயிலிருந்து விதை எடுக்கிறோம். இந்த விதையை இதிலிருந்து எண்ணெய் எடுக்கிறோம். இந்த எண்ணெயிலிருந்து வீட்டுக்கு தீபம் ஏற்றுறதுக்கு, அப்புறம் வந்து எங்களோட உணவு தேவைக்கு, அப்புறம் எங்களோட மருத்துவ தேவைக்கு, தலைக்கு தேய்ச்சிக்கிறதுக்கு எல்லாமே இந்த விதையிலிருந்து தான் நாங்கள் பயன்பட்டு பயன்படுத்திட்டு வந்துட்டுருக்கோம். இலைகள் சில நேரங்களில் வந்து தீவனமாகவும் பயன்படுது. அப்புறம் இதனோட குச்சிகள் வந்து காஞ்சதுக்கு பிற்பாடு, இந்த அறுவடை செஞ்சு முடிச்சது காஞ்சதுக்கு பிற்பாடு இதை வந்து நாங்கள் விறகாக பயன்படுத்துகிறோம். இது பார்த்துட்டிங்கன்னா ஆவாரம் செடி எல்லாருக்குமே தெரியும். இது இது இதை பறித்து நாங்கள் வந்து தேநீர் பண்ணுறதுக்கு நாங்கள் பயன்படுத்திட்டு வந்துருக்கோம். இப்போ இப்போ இது மட்டும் இல்லை, நாங்கள் இப்போ இப்போ பக்கத்தில் இருக்கிற நாவல் நாவல் தலையும் போடுவோம், மா தலையும் போடுவோம், கொய்யா தலை போடுவோம். இது எல்லாமே ஒவ்வொரு முறை ஒவ்வொரு ஃப்ளேவர் மாதிரி நாங்கள் போட்டுக்கிறோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, இப்போ நம்ம டீத்தூளுங்கிற ஒரு விஷயத்த நம்ம தவிர்க்கும் பொழுது நமக்கு எத்தனை வாய்ப்புகள் இயற்கை கொடுக்குதுன்னு பாருங்க. இப்போ தற்சார்பு வாழ்க்கைன்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு நம்ம இன்னும் டீ தூள் வெளியில் வாங்கிட்டு இருந்தோம்னா, அதாவது இல்லாததை வாங்கல, ஒன்றும் இப்போ தவறு இல்லை. அப்போ அப்போ அதுக்குன்னு ஒரு கருத்துக்குள்ள அடங்கி இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கும் பொழுது இதை க கடந்து போகிறதுனால தான் நமக்கு தற்சார்பு வாழ்வியல் வந்து உடைக்கப்படுகிறது. குளியலுக்கு இதுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அரப்பு பொடி பயன்படுத்துகிறோம். அந்த அரப்பு பொடி பார்த்திங்கன்னா மலையில் வர பாருங்க, பெரும்பாலான மரங்கள் வந்து அந்த அரப்பு மரம் தான், உசிலி மரம்னு சொல்லுவோம். இப்போ அதை த அதை அந்த கொழுந்துகளை பறித்து உலர்த்தி பொடி பண்ணி வச்சுக்கிறோம். அதைத்தான் வந்து த தலைக்கு அதை தண்ணியில் விட்டு தே தயிர் கரைசுற மாதிரி கரைசி தலைக்கு வந்து நல்லா ஒரு தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் த தலையிலே விட்டுறணும். முதல்ல கரைச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிடணும். அப்புறம் அதுக்கு பிற்பாடு அதை எடுத்து தலைக்கு நல்லா தேய்ச்சி ஒரு பேக்கு ஃபேஸ் பேக் மாதிரி தலைக்கு பேக் பண்ணி ஒரு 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 அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அப்புறம் நல்லா தேய்ச்சி குளித்தோம்னா அழுக்கெல்லாம் நல்லா போயிடும். இது வந்து வெப்பத்தை, தலையில் இருக்கிற வெப்பத்தை வந்து குறைக்கக்கூடியது, கண்ணுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. இப்போ நிலக்கடலைக்கு ஊடு பயிராக ஆமணக்கு, அவரை, துவரை இதெல்லாம் போட்டிருந்தோம். பச்சை பயிறு இது அதெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம். நிலக்கடலை, தட்டைப்பயிறு, பச்சை பயிரெல்லாம் அறுவடை பண்ணிட்டோம். இப்போ இது வந்து துவரை, இது இனிமேல் தான் இந்த துவரையுமே ஆமணக்கு செடியும் இனிமேல் தான் எங்களுக்கு காய்ப்பு கொடுக்கும். அது இனிமேல் தான் நாங்கள் அறுவடை பண்ணுவோம். இப்போ நல்லா மழைக்கு நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குது. இனி பனிக்காலத்தில் வந்து நல்லா காய் விடும். அப்போ அதையும் நாங்கள் பறித்து வச்சுக்கிறோம். இப்போ இது வந்து உணவுக்கு, பருப்பு செய்யறதுக்கு, குழம்புக்கு பயன்படுத்திக்கிறோம். இதிலிருந்து எண்ணெய் எடுத்துக்கிறோம். இந்த தரை முழுவதும் எல்லாம் மண் தரதா. இந்த இந்த இது இந்த சுவரில் இருக்கிற எல்லா கல் மண்ணுகள் எல்லாம் வந்து இங்கிருந்து காட்டில் இருக்கிற கல் மண்ணுகளை தான் எடுத்து கட்டுனது. மண் வீடு தான் கட்டியிருக்கிறோம். லைட்டுக்கு பாருங்க, நேச்சுரல் லைட்டு, சூரிய ஒளியை உள்ளே வர்ற மாதிரி பண்ணிக்கிட்டோம். காற்று வந்து காற்றோட போக்குக்காக நேர் எதிராக ஜன்னல் வச்சு இதை க வீடு வலிமையாக இருக்கும்னா காற்றை வந்து தடுக்காமல் அதனோட போக்கில் விடணும், அதுக்காக பண்ணியிருக்கிறோம். இது வந்து குய குயவில் நாங்கள் வந்து குதிர் போட்டு இப்போ நிலக்கடலை சேமித்து வச்சுருக்கிறோம். அதான்.
அழிந்து வரும் மரங்களில் பூவரச மரம் ஒன்று. எனக்கு பூவரச மரம் ரொம்ப பிடிக்கும். இது வந்து இந்த இந்த காய் இருக்குது பாருங்க, இந்த காயில் எடுத்து இந்த பால் எடுத்து இந்த தேமல் வர்ற இதில் வந்து இதில் இந்த பா பாலில் இந்த இந்த மஞ்சள் பால் இருக்கு பாருங்க, இந்த தேமல்கெல்லாம் இதை வச்சு தேய்ப்பாங்க. அப்படி தேய்ச்சா அது நல்லாயிரும். இது ஒரு மருத்துவ குணம் உள்ளது. ஒரு ஒரு காளை ஒன்று கிடாரி ஒன்று வச்சுருக்கோம். எதுவுமே அதிகமாக நாங்கள் வச்சுக்க முடியாது. ஏன்னா எங்களோட நீர் தேவை மிக குறைவாக இருக்கிறதுனால அளவான கோழி, அளவான ஆடு, அளவான மாடு அப்படின்ட்டு இந்த இதில் ஒன்றும் பெருசாக பால் கறக்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் இந்த சாணத்தை முக்கியமாக இதை நாங்கள் எங்களோட பெரும் பெரிய பயன்பாடுன்னு பார்த்துட்டோம்னா சாணம் தான். சாணம் வீடு மெழுகறதுக்கு நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்புறம் அதுலேருந்து திருநீர், சாம்பிராணி இந்த மாதிரி நாங்கள் செஞ்சு எங்களோட தேவைக்கு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். உபரியாக இருக்கிறது மற்றவங்களுக்கு கொடுக்குறோம். நம்மளால் இயன்ற வரை இயற்கையை கெடுக்காமல் நம்மளால் என்னென்ன வாழ முடியுமோ அதை வாழ்ந்து காண முயற்சி நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அந்த அனுபவத்தை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் அப்படியே கருத்தாக எடுத்துக்காமல் உங்கள் சூழலுக்கும் உங்கள் நிலத்துக்கும் ஏற்ற மாதிரி உங்களுக்கு எது பொருந்ததோ அதை நீங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கலாம். தொடர்புக்கு nine five three eight nine three one seven four seven. நன்றி, வணக்கம்.